Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கார்த்திகாவுடைய அம்மா பயங்கர கோபத்தில் இருக்காங்க. கார்த்திகா கிட்ட ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க. எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படி பண்ணுவ, அவங்க நம்ம குடும்பத்தோட எதிரி, அவங்களோட வீட்டுக்கெல்லாம் போற வர அந்த சோழனுக்கும் சேரனுக்கும் உதவி எல்லாம் பண்ற, உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. நாங்கள் பல விதத்தில் அவங்கள எப்படியாவது தொந்தரவு பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட பிளான் போட்டாலும் அதை எல்லாமே முறியடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கேடி நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன விஷயத்த சொல்ல போற சொல்லுடின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து சேரன் மாமாவை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது, நீ எனக்கு அவரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுடு, இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அப்படியா, அப்படின்னா செத்து போடி, இப்படிப்பட்ட பொண்ணு இருக்கிறத விட இல்லாத போறதே மேலு, அந்த குடும்பத்து கூட எங்களுக்கு எப்படிப்பட்ட பகை இருக்கு, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்லையா நல்லா சொல்லி ரொம்பவே கோபமா பேசுறாங்க. அம்மா, இப்போ ஃபைனலா உன் முடிவு என்ன சொல்ல போற? ஏய், ஃபைனலா என் முடிவு என்னன்றதை நான் சொல்லிட்டேன். இங்க பார், நீ செத்தாலும் சாகு, அந்த சேரன் கூட அந்த பையன் கூட வந்து உனக்கு கல்யாணமா, அதை என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா போயிடுறாங்க. இப்ப கார்த்திகா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.